சிந்திச்சு பார்த்து செய்கையை மாத்து, சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான உயர்ந்த சிந்தனையோடு தான் இந்த பதிவை துவங்குறேன். பாருங்க, இன்னைக்கு உலகத்தினுடைய போக்கே எப்படி இருக்குன்னா, திருடுவதை பற்றி யாருக்குமே இங்கே கவலை கிடையாது. இன்னும் சொல்ல போனால் கோடி கோடியாக திருடுறாங்க, கோடி கோடியாக ஏமாத்துறாங்க, கோடி கோடியாக ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் அரசு வரைக்கும் வந்துருச்சு இப்போ. அதாவது எப்படி வந்து பொய் சொல்கிறது, எப்படி வந்து ஏமாத்துறதுங்கிறதுக்கு எல்லாம் யூடியூப் பார்த்தே தெரிஞ்சுக்கிறாங்க, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு இப்போ. ஆனால் பாருங்கள், அடிப்படையான ஒரு அம்சமான குணம் எதிரானா இந்த கள்ளாமை. இந்த கள்ளாமையை பற்றி 29வது அதிகாரத்தை வைப்பார் ஐயா. அது பாருங்க, 27 தவம், 28 கூடா ஒழுக்கம், 29 கள்ளாமை, 30 தான் வாய்மை. அதாவது இந்த கள்ளாமையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வாய்மையை வைக்கிறார். பொய் பேசாமல் இருக்கிற அந்த விஷயத்த அடுத்து வைக்கிறார். அதுக்கு முன்னால் கள்ளாமையை வைக்கிறார். எல்லாமை வேண்டுவான் என்பான் எனை தோன்றும் கல்லாமை காக்க தன் நெஞ்சுன்றார். கல்லாமை காக்க தன் நெஞ்சு அப்படிங்கிறார். ஒரு கல்லாமையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா தான் மற்றவங்களுடைய எல்லாமையை நம்ம வந்து இல்லாமல் பண்ண முடியும். அதாவது மற்றவங்க பரிகசிக்கிறதோ, மற்றவங்க நம்ம கேலி பண்ணுறதோ, கிண்டல் பண்ணுறதுக்கோ ஒரு வாய்ப்பு இல்லாமல் பண்ணோம்னா அந்த கல்லாமையை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னால் 18வது அதிகாரத்திலே சொல்கிறார், வெகுகாமைன்னு சொல்கிறார். பிறன் பொருளை விரும்பாமைன்னே பேர் 18வது அதிகாரம். அதில் பார்த்தீங்கன்னா அதிலே சொல்லுவார், அறனறிந்து வெக்கா அறிவுடையார் சேரும் திறனறிந்து ஆங்கே திருன்னுவார். அதாவது அரணை உணர்ந்து, ஒரு அறத்தை உணர்ந்து எந்த பொருளை மற்றவருடைய பொருளை விரும்பாமல் இருக்கான் பாருங்க, அவங்ககிட்ட திறனறிந்து சேருமா பொருள் திருன்றார். எல்லாமே புகழ் செல்வம் எல்லாமே சேருன்றார். நம்ம என்ன பண்றோம் இன்னைக்கு இந்த பொய்யான இந்த மாய உலகத்தில் சிக்கிக்கிட்டு அரசியலிருந்து அரசாங்கத்திலிருந்து கோடி கோடியா லட்சம் கோடி எப்பா சொல்லவே முடியல நமக்கு வாயே அது சொல்லும் போதே வேதனையாக இருக்குது. ஏன்னா இந்த பதிவு நான் ஏன் சொல்கிறேன்னா, திரு MGR அவர்களை பற்றி நம்ம பேசிகிட்டே வரோம், அந்த பண்பு பற்றி. கடந்த வாரம் திடீர்னு ஒருத்தர் சேலத்திலேருந்து அண்ணாமலைன்னு ஒரு நண்பர், அந்த நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, உங்களுடைய பதிவெல்லாம் கேட்குறோம். சமீபத்தில் இது குறித்து நான் திரு மகாலிங்கம் ஐயா, அவர் உங்களுக்கு தெரியும், 1972லேருந்து மறைகிற வரைக்கும் புரட்சி தலைவர் கூடவே இருந்த உதவியாளர். அவரை பற்றி நான் தனியாக ஒரு 3-4 பதிவு கூட நான் போட்டிருக்கேன்.
அவர் பாருங்க, அவங்களுடைய மனைவி அவங்க இப்போ இருக்கிறாங்க, சுமதின்னு அந்த அம்மா. அந்த அக்கா வந்து ஒரு நாள் அவங்க சொல்கிறாரு அண்ணாமலை, அவங்க வந்து உங்களை பேசணும்னு சொன்னாங்கன்னு சொன்ன உடனே அந்த அக்கா பேசினாங்க. பேசின உடனே அக்கா கிட்ட பேசினேன், அவங்க பகிர்ந்துக்கிட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்ததுப்பா அவங்க பதிவுகள்லாம் சொன்னாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, உங்கள் முகவரி கொடுங்க, நீங்கள் நிறைய பேசுகிறீங்க, நான் ஒரு சரித்திர நாயகனோடு ஒரு சாமானியன் அப்படின்னு அவர் மகாலிங்க ஐயா, அதாவது அவங்களுடைய கணவர் எழுதின புத்தகத்தை நான் உங்களை அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் அனுப்பிச்சி வச்சு மறுநாளே அனுப்பிச்சி வச்சாங்க. ஏற்கனவே தெரிந்த விஷயங்கள் இன்னும் நுணுக்கமாக எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த புத்தகம் எனக்கு உதவியது. அப்போ அந்த அம்மா, அந்த அக்கா வந்து என்ன சொன்னாங்க, நான் மறுபடியும் நன்றி சொன்னேன். சொன்ன உடனே சில விவரங்கள்லாம் வேணா கூட இன்னும் அவருடைய தம்பி யார், மகாலிங்க ஐயாவோட தம்பி சாமிநாதன், அவர் வந்து தலைமை கழகத்தில் கேஷியராக இருந்தவர், இதுனா கூட நீங்கள் அவர்கிட்ட கேட்டுக்குங்க அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே சில விஷயங்கள் திருத்தினார். இப்போ உதாரணத்துக்கு நான் படிக்கும்போது 1967 திரு மகாலிங்க ஐயா சேர்ந்துட்டாருன்னு நினச்சேன். பார்த்தா அப்புறம் தான் தெரியுது 72 தான் சேர்ந்துருக்கிறார் அவர். நான் 67 திரு MGR எம்எல்ஏ ஆகும்போது அவர் வந்து அண்ணாச்சி கேட்டார்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருப்பேன். நான் அதனால் என்ன நினச்சிக்கிட்டேன், அப்போவே சேர்ந்துட்டார் போலன்னு நினச்சேன். சின்ன சின்ன தவறுகள் தான் இருக்குமே தவிர நானே முழுசாக கடுகளவு கூட தவறு வந்துடக்கூடாதுன்னு யோசிச்சா நான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் ஆழ்ந்து பேசுகிறேன். சில சமயங்களில் தமிழ் மீது தவறு வந்துடுது. இப்போ உதாரணத்துக்கு தர்மம் தலை காக்கும் படத்தில் அவர் மேலேருந்து ஒரு ஃபேன்லேருந்து ஃபேன் அருந்து விழுந்துருன்னு சொல்லியிருந்தேன். அது ஃபேன் கிடையாது, சரவிளக்கு. அது சின்ன வயதில் பார்த்தது, அதுக்கப்புறம் நான் சரியாக கவனிக்கலை. ஸோ நான் ஃபேன் நினச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் நடக்கும். அதே மாதிரி 67 இல்லை 72 தான் சேர்ந்துருக்கிறார். அப்போ அதை பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ தான் அப்புறம் இதை பற்றி நான் ஏற்கனவே பேசணும்னு நினச்சிருந்தேன். எவ்வளவு அந்த திருடாதே பாப்பா சொன்னார் பாட்டு அவர் வாழ்க்கையில் மட்டும் இல்லை, அவருடைய அரசியலில் மட்டும் இல்லை, தனிப்பட்ட முறையில் கூட அந்த கள்ளாமையை காத்தவர் திரு புரட்சித் தலைவர் MGRன்றதை நான் பல இடங்களில் நான் கேட்டிருக்கிறேன். ஏன்னா அவருடைய அந்த ஒரு நிகழ்ச்சியை பாருங்க, தன்னுடைய கட்சியில் தான் அவர் கணக்கு கேட்டார் பகிரங்கமாக நினைக்காதீங்க. தன்னுடைய கட்சியை விட தன்னுடைய கார் டிரைவர்கிட்ட கூட கணக்கு கேட்டவர் MGR பாருங்க. அதை பற்றி கூட திரு மகாலிங்கையா வந்து அந்த புத்தகத்தை சொல்கிறார். அதாவது பகிரங்கமாக கணக்கு கேட்ட மக்கள் திலகத்தை பற்றி தவறான கணக்கு போட்ட கலைஞர்னு சொல்லி ஒரு பகுதி சொல்கிறார். அதாவது என்னன்னா, அந்த கள்ளாமை என்பது தன்னுடைய இயல்பிலேயே இருக்கணும், தன்னுடைய பண்பிலேயே ஒரு ஊறி போய் கிடக்கிற ஒரு பண்பு அது. அப்படி இருந்தால் தான் அது வரும். அவர் உங்களுக்கு தெரியும், திரு MGR மக்கள் திலகம் வந்து முதல் முதல்ல அரசு அமைக்கிற போது எம்எல்ஏக்கள் கூட்டத்தை பேசுகிறார். பேசும்போதே சொல்கிறாரு, எனது எம்எல்ஏக்களோ அமைச்சர்களோ ஆடம்பரமாக உலா வரக்கூடாது. இப்படி பேசுகிறார் பாருங்க. அந்த எம்எல்ஏக்கள் கூட கூட்டத்தில் பேசுகிறாரு, என்னுடைய எம்எல்ஏக்களோ என்னுடைய அமைச்சர்களோ ஆடம்பரமாக உலா வரக்கூடாது, எல்லோரிடமும் கனிவாக பேச வேண்டும். அது மட்டும் இல்லை, சாதாரண மக்களுக்கும் நீங்கள் உடை உடுத்துகிற அந்த அளவுக்கும் வேறுபாடு இருக்கக்கூடாது. நான் உளவுத்துறை மூலமாக கண்காணிப்பேன், பகிரங்கமாக சொல்கிறார். பாருங்க, இதுதான் mgr. அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி பண்புகள் எல்லாம் வரும். பார்த்தா நம்ம கல்லாமையில் சொல்லியிருக்கேன், நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அதிலேயே சொல்லுவார், உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே மெனல்னுவார். உள்ளத்தால் கூட நினைக்கக்கூடாது நான் அடுத்தவன் பொருளை எடுத்துக்கணும்னு. இது வந்து கல்லாமையில் வைப்பார். பாருங்க mgr எப்படி இருக்கார் பாருங்க. அதாவது ஒரு சேயிங் உண்டு, திறந்த கதவு துறவியை திருடனாக்கும் அப்படின்னுவாங்க. ஒரு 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 கதவு திறந்து போட்டு வச்சுக்கணும்னு வச்சுங்களேன், ஒரு துறவி அந்த பக்கம் போகிறான், இந்த துறவியே போனால் கூட திறந்து தானே அது கொஞ்சம் எடுத்து போவோமே நினைப்பாங்களாம். ஏன்னா நிறைய வாய்ப்புகள் எப்படி ஆகுதுன்னா, கேள்வி கேட்காதால, அப்படியே விட்டுட்டதால, திறந்த கதவாக இருக்கிறதால நிறைய பேர் திருடுன்னு ஆக்குறாங்க. அதனால தான் திரு mgr உடைய வாழ்க்கையில் இந்த குறிப்பை நான் சொல்ல நான் ஆசைப்பட்டேன். அது பாருங்க, திரு மகாலிங்கம் ஐயா தான் எழுதுறாரு அதை. அவர் சொல்கிறாரு, ஒரு முறை தோட்டத்திலிருந்து நாங்கள் சத்யா ஸ்டுடியோவுக்கு வரோம். வர்றபோது அவருடைய டிரைவர் வந்து ராமசாமி, 25 வருஷம் அவருடைய டிரைவராக இருந்தவர், ரொம்ப பிரமாதமான டிரைவர். அவரை பற்றி கூட நான் பேசியிருக்கிறேன். அவர் பாருங்க சொல்கிறார் மகாலிங்கம், நாங்கள் முதல்ல முன்பக்கத்தில் நான் உட்காந்துக்கிட்டேன், ராமசாமி ஐயா வண்டி ஓட்டுறாரு, பின்னால் மக்கள் திலகம் உட்காந்துட்டு வராரு. நாங்கள் கிண்டியை தாண்டுறோம். தாண்டின உடனே மக்கள் திலகம் பேச்சு கொடுக்குறாரு, ராமசாமி நேற்று டிஃபன் வாங்குறதுக்கு 500 ரூபாய் கொடுத்தனே, மிச்சம் என்கிட்ட கொடுத்தியா? மிச்சம் ஏன் கொடுக்கல? இல்லை நான் மிச்சம் இருக்குது நான் கொடுக்குறேன் அப்படின்றாரு. என்ன கணக்கு சொல்லு, கணக்கு சொல்லு, என்ன கணக்கு அது அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் ஒவ்வொன்றா கணக்கு சொல்கிறாரு. அந்த டிஃபன் வாங்கினது மற்றது இது வாங்கினதெல்லாம் சொல்கிறாரு. mgr மனக்கணக்கு போட்டுனே வர்றாரு. போட்டுனே வந்து கடைசியாக சொல்கிறாரு mgr, சரி சரி மிச்சம் 136 ரூபாய் எங்க? அதாவது 364 ரூபா, 354 ரூபா செலவாயிருக்கு, மிச்சம் 136 ரூபாய் எங்க அப்படின்னு கேட்குறாராம் mgr. சொன்ன உடனே இவருக்கு மகாலிங்கத்துக்கு பயம் வந்துருச்சான். ஐயோ, ஏதோ வில்லங்க இருக்குதுல்ல, அதனால தான் இவர் கணக்கு கேட்குறாரு, இவர் முதலேருந்தே இவர் இப்படி கேட்குறாருன்னா ஏதோ இருக்குன்னு இவருக்கே ஒரு அச்சம் பயம் வந்துருச்சான். கேட்குறாரா, அவர் சொன்னாராம், ஐயா மிச்சம் இருக்குதியா, நான் ஸ்டுடியோ போனவுடனே தரேன் அப்படின்னாராம். ஸ்டுடியோ போனது என்ன தர்றது, ஓரம் நிறுத்து காரை அப்படின்னாராம் mgr. ஓரம் நிறுத்திட்டாராம் காரை. நிறுத்தின உடனே இப்போ சொல்லு, ஏன் ஸ்டுடியோ போய் தரணும், இப்போ கொடு அப்படின்னாராம். உடனே என்ன பண்ணாராம், பாக்கெட்டில் இருந்து ராமசாமி ஐயா என்ன பண்ணாராம், 100 ரூபாய் எடுத்து கொடுத்தாராம். நான் மிச்சம் அப்புறமா தரேன் அப்படின்னு சொன்ன உடனே mgr சிரிச்சாராம்.
இந்த இப்போ 100 ரூபாய் மிச்சம் கொடுத்தல்ல, அந்த 36 ரூபாய்க்கு கணக்கு சொல்லலாமில்ல? 136 ரூபாய்க்கு சேர்த்து கணக்கு சொல்ல வேண்டாம், மண்டு மண்டு, என்கிட்ட நீ கணக்கு சொல்லணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த 100 ரூபாயை திருப்பி கொடுத்துட்டு மறுபடியும் போக சொல்கிறாராம். அதை சொல்கிறார் மகாலிங்க ஐயா. MGR பாருங்க, கணக்கையும் கேட்குறாரு. அவர்கிட்ட வந்து எப்போவுமே பொய் சொல்லக்கூடாது, தப்பு செஞ்சாலும் ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டுடணும். அப்படியே இல்லைன்னா கூட அவரே கண்டுபிடிச்சா கூட அதுக்காக நீங்கள் வந்து உண்மை வருத்தப்பட்டீங்கன்னா மன்னிச்சிடுவார். அப்படிப்பட்ட குணம் உடையவர் MGRனு அதை அவர் குறிப்பிடுறார். ஏன் இதை நான் சொல்கிறேன் குறிப்பிடுறேன்னா, நம்ம நினைக்கிறோம் திமுகவிலேயே கட்சியிலேயே கணக்கு கேட்டவர் MGR, அவர் கட்சியிலே அவர் கணக்கு கேட்டவர் நினைக்காதீங்க. வாழ்க்கையில் தன்னுடைய கார் டிரைவர் 25 வருஷமாக அவ்வளோ அவ்வளோ பரமசிவம் ராமசாமி ஐயா மேலே அவ்வளவு கருணை உடையவரா MGR. அப்படிப்பட்டவர்கிட்ட கூட அவர்கிட்ட கணக்கு கேட்குறாருன்னா என்ன அர்த்தம்னா, திருடனாக்க கூடாது. நான் சொன்ன பார்த்தீங்களா, திறந்த கதவு துறவியை திருடனாக்கும் அப்படின்னுவாங்க. அப்போ என்னன்னா, நாம் எச்சரிக்கையாக இருக்கணும் போது மற்றவன் வந்து திருடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. இதுதான் அது ஏமாற்றாதே ஒரு பாட்டே இருக்கும், ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. பாருங்க அவருடைய பண்பு எங்கெல்லாம் வெளிப்படுது பாருங்க. நான் ஏன் சொல்றேன்னா, நாம முதல்ல தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு மாமனிதனுடைய பண்பை நம்ம ஏன் அடிக்கடி பேசிட்டு இருக்கிறோம், அடிக்கடி அவரை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கிறோம், அவரை அடிக்கடி ஏன் இது வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கோம்னா, இந்த மாதிரி ஒரு அற்புதமான பண்புகள் நம் வாழ்க்கையிலையும் நம்ம கடைப்பிடிக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கும் இந்த மாதிரி ஒரு பண்பு அமையணும்னு சொல்லி நாம் அந்த வழி வழியாக இந்த வழியை நம்ம வந்து ஏற்படுத்திக்கணும்னு சொல்லி இதுக்காகவே இந்த பதிவை நான் இன்னைக்கு கட்சியில் மட்டும் இல்லை, தன்னுடைய கார் டிரைவர்ட்டையும் கணக்கு கேட்டவர் MGRனு சொல்லி இந்த பதிவை உங்களுக்கு உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு Thamizh Theeயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.